தீவகத்தின் முத்தம்மா இப்பூவுலகில் சொத்தம்மா. தீவகத்தின் முத்தம்மா இப்பூவுலகில் சொத்தம்மா. தீவகத்தின் முத்தம்மா இப்பூவுலகின் சொத்தம்மா. நாவினிக்க உனை பாட வரம் தானே எனக்கம்மா. நாவினிக்க உனை பாட வரம் தானே எனக்கம்மா. தீவகத்தின் முத்தம்மா இப்பூவுலகில் சொத்தம்மா. பெருங்குளத்து ராணியம்மா எமை காக்க வந்த வாணியம்மா. பெருங்குளத்து ராணியம்மா எமை காக்க வந்த வாணியம்மா. வாழ்வினிலே எமை உயர வைப்பவள் நீ ஏணியம்மா. வாழ்வினிலே எமை உயர வைப்பவள் நீ ஏணியம்மா. தீவகத்தின் முத்தம்மா இப்பூவுலகில் சொத்தம்மா. பூவரசம் நிழலினிலும் பூதிரும் வேம்பினிலும், பூவரசம் நிழலினிலும் பூவுதிரும் வேம்பினிலும் ஆவலுடன் வந்தமரும் அற்புதமே மாரியம்மா. நாதஸ்வரம் தவிலினிலே நாதமணி ஒளியினிலே, நாதஸ்வரம் தவிலினிலே நாதமணி ஒளியினிலே மெய்சிலிர்க்க வைப்பவளே மாரிமுத்து மாரியம்மா. கலியுகத்தின் காளியடி கலி தீர்க்கும் வீரியடி, வழிபடுவோர் துயர் துடைக்க அரிமேலே ஏறனடி.
தீவகத்தின் முத்தம்மா எப்போ உலகில் சொத்தம்மா, நாவினிக்க உனை பாட வரம் தானே எனக்கம்மா. நாவினிக்க உனை பாட வரம் தானே எனக்கம்மா. தீவகத்தின் முத்தம்மா இப்போ உலகில் சொத்தம்மா. அருவியென பாய்ந்து வரும் பெருங்குள நீர் ஊற்றினையே, அருவியென பாய்ந்து வரும் பெருங்குள நீர் ஊற்றினையே, தீர்த்தமென தருபவளே திரவியமே மாரியம்மா. கருவினிலே சிசுவுமின்றி கலங்குபவர் மனங்களிலே, கருவினிலே சிசுவுமின்றி கலங்குபவர் மனங்களிலே, கருணை மழை பொழிபவளே சங்கரியே மாரியம்மா. முக்கண்ணன் நாயகியே முக்தி தரும் ஈஸ்வரியே, இக்கணமே எம் துயரை இல்லாம செய்யனடி. தீவகத்தின் முத்தம்மா இப்போ உலகில் சொத்தம்மா, நாவினிக்க உனை பாட வரம் தானே எனக்கம்மா. நாவினிக்க உனை பாட வரம் தானே எனக்கம்மா. தீவகத்தின் முத்தம்மா இப்போ உலகில் சொத்தம்மா.
சப்த தீவுகளின் வரவேற்பு பிள்ளையார், எங்கள் மண்கும்பான் வெள்ளை புற்று வீரகத்தி பிள்ளையார். வெள்ளை புற்று விநாயகனை நீ வேண்டிக் கொண்டு புறப்படு. வெள்ளை புற்று விநாயகனை நீ வேண்டிக் கொண்டு புறப்படு. எங்கள் அல்லலெல்லாம் தீர்ப்பவனின் அம்மாவை போய் கும்பிடு. எங்கள் அல்லலெல்லாம் தீர்ப்பவனின் அம்மாவை போய் கும்பிடு. மாரி அம்மாவை போய் கும்பிடு. முத்து மாரி தாயிருக்கும் பெருங்குளத்து பதியிலே வந்து பக்தியோடு தொழுபவர்க்கு துன்பமில்லை வாழ்விலே.
முத்துமாரி தாயிருக்கும் பெருங்குளத்து பதியிலே வந்து பக்தியோடு தொழுபவர்க்கு துன்பமில்லை வாழ்விலே. வெள்ளை புற்று விநாயகனை நீ வேண்டிக் கொண்டு புறப்படு. வெள்ளை புற்று விநாயகனை நீ வேண்டிக் கொண்டு புறப்படு. தவிடு தின்னி பிள்ளையாரின் மணி கேட்குது. தவிடு தின்னி பிள்ளையாரின் மணி கேட்குது. எங்கள் தாயிருக்கும் ஊரிலெங்கும் எழில் பூக்குது. தவிடு தின்னி பிள்ளையாரின் மணி கேட்குது. எங்கள் தாயிருக்கும் ஊரிலெங்கும் எழில் பூக்குது. வேலணையின் ஆற்று நீர் தாலாட்டுது. வேலணையின் ஆற்று நீர் தாலாட்டுது. உந்தன் வீதியிலே வேம்பு நின்று தலையாட்டுது. மாரியும் நீதான் காளியும் நீதான் எங்களை காத்திடும் துர்க்கையும் நீதான். மாரியும் நீதான் காளியும் நீதான் எங்களை காத்திடும் துர்க்கையும் நீதான். வெள்ளை புற்று விநாயகனை நீ வேண்டிக் கொண்டு புறப்படு. புனித வெள்ளை கடற்கரைக்கு பயணமாகுவா. புனித வெள்ளை கடற்கரைக்கு பயணமாகுவா. சிவராத்திரிக்கு அங்கே அம்மா தீர்த்தமாடுவா. புனித வெள்ளை கடற்கரைக்கு பயணமாகுவா. சிவராத்திரிக்கு அங்கே அம்மா தீர்த்தமாடுவா. அல்லலெல்லாம் தீர்த்திடத்தான் சிங்கமேறுவா. அல்லலெல்லாம் தீர்த்திடத்தான் சிங்கமேறுவா. யாரும் துட்டர்களை கண்டாலம்மா சிங்கமாகுவா.